அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, நாம் பேசுகிறோம் அப்படிங்கிறத விட நாட்டில் உள்ளவங்க அனைத்து பேருமே இதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கீங்க. எல்லாருக்கும்
நாட்டில் மட்டும் கிடையாது, உலக நாடே
நம்ம உலக நாடே இந்தியாவை பார்த்து திரும்பி இப்படி ஒரு துயரமான சம்பவம் நடந்துருச்சு அப்படின்னு பேசுகிற அளவுக்கு நடந்திருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். டாடா Air Indiaவோட அந்த ஃப்ளைட் வந்து ஆக்சிடெண்ட் ஆனது தான்.
ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு. அதான் இப்போ டிவியில் பார்த்தா தெரியுதே, கிளம்பி கொஞ்ச நேரத்துலேயே போய் விழுந்து அது வெடித்து எரிஞ்சு காட்டுறாங்களே.
ஆமாம், அது வந்து ஏமா நீ இந்த ஃப்ளைட் ஆக்சிடெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இதை நீ எதில் கற்று?
ஆமாம்.
நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனில் வந்ததுப்பா, ஃபோனில் மெசேஜ். இப்போ தான் டக்கு டக்குன்னு எதாக இருந்தாலும் அப்டேட் ஆகிட்டே தான் ரீல்ஸில் இந்த மாதிரி வீடியோவில் பசங்களாம் ஷேர் பண்ணதில் வச்சு கண்டுபிடிச்சிக்கிட்டேன். நீ பார்த்தியா? எதுலம்மா பார்த்த?
நான் எதில் பார்த்தேன்னா நியூஸில் பார்த்தேன்.
நியூஸில் என்ன சொன்னாங்க?
நியூஸில் என்ன சொன்னாங்கன்னா, இது மாதிரி குஜராத்தில் இது நடந்தது அப்படின்னு.
ஆமாம்,
குஜராத்தில் நடந்தது, விமானம் புறப்பட்டு கொஞ்சம் நேரத்துலேயே இது வெடிச்சிருச்சு அப்படின்னு அதை போட்டு காட்டினாங்க. அப்போ நான் பார்த்தேன்.
ம். அதான் மக்களே, இந்த குஜராத்லேருந்துன்னா குஜராத் மாநிலத்தில் அகமதாபாத்லேருந்து இந்த ஃப்ளைட் வந்து லண்டன் போகிறதாம்.
லண்டன்.
போகிறப்ப ஏதோ ஒரு கோளாறால் இது போய் மருத்துவ டாக்டர்லாம் இருப்பாங்கள்ல, அவங்க ஹாஸ்டல் தங்குறது, அதில் விழுந்து தான்.
ஆ, அதான் இப்போ நியூஸில் பார்த்தோம். அவங்க சாப்பாடு டைமா அவங்க சாப்பிட போயிருந்துருக்காங்க, சாப்பிட்டு வருமேனு அவங்க போயிருக்காங்க. இவங்க வந்து இது எங்கே போகிற அதை கூட மாத்திரம் லண்டன் போகிற இவங்க பிளேட்டில் என்ன செஞ்சுறாங்க, நம்ம லண்டன் பயணம் போடுறோன்னு இவங்க புறப்படுறாங்க.
லண்டன் ஏ இது ஒரு
இவங்க புறப்பட்டு போய் அவங்க மேலே உள்ளவங்கன்னு யாருக்கு தெரியும்? இதெல்லாம் யாருக்கும் இது வந்து யாரையும் அறியாமல் நடந்த விபத்து தான்.
நினச்சி கூட நினச்சி விபத்து, அது வந்து விபத்து. ஆனால் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க இவங்க. நீ சொல்கிற மாதிரி சாப்பாடு டைமில் இருந்திருக்காங்க, அவங்க நம்ம ஃபாரின் போகிற மாதிரி நினச்சிருக்கோம்.
ஆனால் இவங்களை கொண்டு விட்டுட்டு கொண்டு பிளேட்டை ஏற்ற விட்டுறாங்களே, ஏர்போர்ட்டுக்கு கொண்டு விட்டுட்டு வர்றாங்களே, அவங்க வீடு கூட போய் சேர்ந்துட மாட்டாங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
வாங்கி தூரத்துல இந்த மாதிரி நியூஸ் உங்களாட்டம் செல்லு வச்சிருப்பாங்க போகிறதுல பார்த்துட்டு, என்னடா நம்ம இப்போ ஏர்போர்ட்டு தானே போயிட்டு வந்தோம், இந்த பிளேட்டு தானே நம்ம ஆள் போகிறோம்ச்சி அப்படின்னு எவ்வளோ ஒரு மன கஷ்டத்தோடு அவங்களாம் ஓடி திரும்பி ஏர்போர்ட் வரலையும் போய் பார்த்துருப்பாங்க.
அது வந்து எப்படின்னா,
ஆக்சிடென்ட்னா வந்து இப்போ எப்படி தான் நடக்குதுன்னு தெரியல.
அதை இந்த மாதிரி ஆக்சிடெண்ட்டு நீ போய் பார்த்தா கூட தெரியாத அளவுக்கு, அடையாளமே தெரியாத அளவுக்கு கருவி போய், இப்போ ஒரு பைக்கு இருக்குன்னு வச்சுக்க, பைக் வந்து போய் மோதுது வெடிக்குதுன்னு வச்சுக்க, அதில் இருக்கிற எரிபொருள் அளவுக்கு சேதமாகும். அப்போ ஏரோப்ளேன்னா அதுவே ஓரளவு வெயிட் இருக்கும், அப்புறம் நம்மளை ஏற்றிட்டு போகுது, அதுக்கு
இப்போ நான் இந்த நியூஸில் போட்டது தெரிஞ்சேன், ஓக இது வெயிட்டே தாங்க முடியாமல் தான் போய் இது மாதிரி விழுந்திருக்குமோ
இருக்கலாம். அந்த அளவுக்கு ஏற்றிட்டு போகிறதுக்கு ஒரு இப்போ நீ இங்கேருந்து பல்லூர் போகணுன்னா 50 ரூபாய்க்கு பெட்ரோல் போகிறோன்னா லண்டன் போகிற அளவுக்கு அது எரிபொருளை ஏற்றிட்டு போயிருக்கும் ஃபுல்லாக.
வெயிட்டு.
அது அப்போ வெடிக்கிறதோட சேர்த்து அந்த எரிபொருளும் இன்னும் பெரிய சேதத்தை தானே இதாக பண்ணும். அந்த மாதிரி தான் வெடிச்சு பயிராகி அந்த அவங்களுக்கும் சேதமாகி.
அதான் இந்த மாதிரி ஆக்சிடென்ட்லாம் எல்லாத்துலேயும் நடக்குது. இந்த பஸ்ஸில் போனால் ஆக்சிடென்ட் ஆகுதுன்னு ட்ரெயினில் போங்கிறாங்க ரொம்ப தூரம் போகிறதுக்கு.
ம். அதான் ஆக்சிடென்ட்லாம் எல்லா இதுலேயும் தான் நடக்குது.
எல்லாத்தையும் நடக்குது. ஆனால் இந்த மாதிரி ஆக்சிடென்ட்டு நடந்து நம்ம தான் பார்த்ததில்ல.
இதை பத்தி நீ என்னம்மா நினைக்கிற?
இதை பற்றி என்ன நினைக்கிறேன்னா, நமக்கே இவ்வளோ சோகமாக இருக்கே, அவங்க சொந்த பந்தத்துக்கெல்லாம் இன்னும் எவ்வளோ சோகமாக இருக்கும், இன்னும் எப்படி இருப்பாங்க. அதெல்லாம் நினைக்கிறப்ப ஒரே மன கஷ்டமாக இருக்கும் நமக்கு.
வேதனை தான்.
ஆமாம்.
என்னன்னா
அது நான்லாம் அந்த ஏரோப்ளேன் மேலே பறந்து போய் சவுண்டு கேட்கு பாரு, அது போனாலும் இந்த நினப்பு வரும்.
ஆமா, கண்டிப்பா நீ சொல்ல மாதிரி ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கோம், ஃப்ளைட் சவுண்டோ ஏதோ பார்க்குறோம்னு நினச்சிக்கேன், இந்த மாதிரி அன்னைக்கு நடந்தது அந்த சம்பவம் அப்படின்ட்டு.
ஓ, இது மாதிரி ஏரோப்ளேன்லாம் போய் விழுந்துருச்சு நம்ம நாட்டில் அப்படின்னா அந்த ஞாபகம் சக்தி இருந்துக்கிட்டே இருக்கும்.
இறந்தவங்களுக்கும் வந்து என்ன பண்ணியிருக்கு இந்த டாடா கம்பெனி வந்து என்ன, டாடா குழுமம் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, இறந்தவங்களுக்கு வந்து 1 கோடி தரோம், இந்த காயம் அடைஞ்சிருப்பாங்கல்ல, காயடைஞ்சவங்களுக்கெல்லாம் அந்த ஃபுல் மெடிக்கல் செலவும் நாங்களே பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதே எதிர்பாராத விளைவு தான். அதனால நம்ம வந்து ஆனால் என்ன ஃப்ளைட் கண்டிஷன் எப்படி இருக்கும் என்ன இருக்குன்னு அவங்களுக்கு தான் தெரியும், அதை பற்றி நமக்கு தெரியாது. ஓட்டுற பயணியை செக் பண்ணியிருப்பாங்க, எல்லாம் கண்டிஷனாக தான் இருந்திருக்கும். இத்தனை நாளாக பார்க்கறது இன்னைக்கு ஆக்சிடென்ட் ஆகுது, அது எதிர்பாராம
அதெல்லாம் இப்போ ஏன் அங்கே போகிற, ரோட்டில் போகிறோம், பைக்கில் ஊருக்கு போயிட்டு வரணும்னா கீழே வந்து முழங்கால் தேஞ்சு போகுது. அது மாதிரிலாம் அதே மாதிரி தான் இந்த
எதுவும் இப்படிதான் நடக்கும் அப்படின்னு தரையில போறதே நீ சொல்ற மாதிரி இப்படி நடக்குது. ஆகாயத்துல போறதெல்லாம் நம்ம அது பிளான் தான் பண்ண முடியும். அது வந்து சக்சஸாக முடியாது. ஒவ்வொரு நாளும் உசுறு பொழிச்சு வர மாதிரி தான்
என்ன பண்ணுற, ஏரோப்ளேனில் போகாமல் அந்த காலத்தெல்லாம் கப்பல்லே போயிருக்காங்க, நாடு விட்டு நாடு. அப்பயும் கப்பல் தண்ணியில் கவுந்து கடலில் போயிருக்காங்க.
அந்த மாதிரிலாம் நடக்கிறது தான் சம்பவம்லாம்.
சம்பவம்னா ஆபத்து வந்து எப்படி நடக்கணுமோ அப்போ நடந்துடும்.
இந்த துயரமான சம்பவம் வந்து நாட்டையே உலுக்கி இருக்குங்க. இதை பற்றி படித்தவங்க, படிக்காதவங்க, கிராமத்தில் உள்ளவங்க, நகரத்தில் உள்ளவங்க, நடிகர் நடிகை எல்லாருமே இதை பற்றி தான் நாள் ஃபுல்லாக பேசுகிறோம்.
ஆனால் இந்த நிகழ்ச்சி நடந்த பிறகு பிளேட்டு ஏற போகிறவங்க பூரா ஒரு மன அதிர்ச்சியில் தான் போவாங்க.
சம்பவம் அது ஒன்றும் உண்மைதான். இப்போ
இந்த மாதிரிலாம் நமக்கு போகிற முன்னாடி ஒரு மாதிரி ஆயிடுச்சு இந்த பிளேட்
ஏன் நினைக்கிற அந்த ஃப்ளைட்டில் அடுத்தடுத்த இப்போ அந்த ஏர்போர்ட்டில் ஃப்ளைட் போயிட்டு தான் இருக்கும். இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னு தெரியாமல் இருக்காது. ஆனால் எல்லாரும் நீ சொல்கிற மாதிரி ஒரு பயம் ஏற்பட்டிருக்கும்.
ஏற்பட்டிருக்கேன். இப்போ இன்னும் இப்போல்லாம் நிப்பாட்டிருப்பாங்க அந்த இதுக்கு ஏர்போர்ட் வர வரைக்கும்.
அது என்னன்னு நமக்கு தெரியல, பார்த்தா தான் தெரியும்.
இப்போ நான் நியூஸில் பார்த்தேன்ல, நம்ம இதுக்கே தமிழ்நாட்டுக்கே ஏர்போர்ட்டு அங்கே போகிறது நிப்பாட்டி வச்சுருக்காங்க.
ஆ
நியூஸில் இப்போ 10 மணி நியூஸில் பார்த்தேன்.
ஆ அதான் மக்களே, இப்படி ஒரு துயரமான சம்பவம் நம்ம நாட்டில் நடந்திருக்கு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது எல்லாருக்கும். அதை பற்றி தான்.
எல்லாம் நடக்கு போகும்போது இறைவனை வேண்டிக்கிட்டு தான் எல்லாம் போகிறாங்க. இறைவனே கை விடும்போது என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது.